ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம உடலுக்கு ரொம்பவே பொதுவாக சாப்பிடப்படுற ஒரு நான்வெஜ் ஐட்டத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் சிக்கன். இது உண்மையிலேயே நல்லதா? யாருக்கு நல்லது? யாருக்கு பக்க விளைவு வரும்? எப்படி சாப்பிட்டா மேக்ஸிமம் ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கும்? இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சிக்கன் நம்ம உடலுக்கு தர நன்மைகள் என்னென்ன, இதில் இருக்கிற நியூட்ரிஷன் வேல்யூஸ் என்ன, சயின்டிஃபிக் காரணங்கள் என்ன, இதை அவாய்ட் செய்ய வேண்டிய பதார்த்தங்கள் அனைத்தையுமே முழுசாக இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கனில் என்னென்ன நியூட்ரியன்ஸ் இருக்குது தெரியுமா? ஹை குவாலிட்டி ப்ரோட்டீன், இது மசில்ஸ் பில்டாக ரொம்பவே உதவியாக இருக்கும். Vitamin B six, vitamin B twelve brain function மற்றும் நர்வ் சிஸ்டத்தை பலப்படுத்தும். வைட்டமின் பி த்ரீ அதாவது நியாசின், இது மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணும். பாஸ்பரஸ் போன் ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது. செலினியம் இம்யூன் பூஸ்டிங் மினரல்ஸாக இது இருக்கு. ஜிங்க் ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணுது. அயன் ஹீமோக்ளோபின்க்கு சப்போர்ட் பண்ணுது. Omega six fatty acid energy ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நூறு கிராம் பாயில் சிக்கனில் என்னென்ன இருக்குது தெரியுமா? ப்ரோட்டீன் இருபத்தி ஏழு கிராம் இருக்குது. கேலரிஸ் நூற்றி அறுபத்தஞ்சு கிலோ இருக்குது. ஃபேட் மூணு புள்ளி ஆறு கிராம் இருக்குது. கார்ப்ஸ் ஜீரோ பர்சன்ட். இந்த நம்பர்ஸை வச்சு பார்த்தா சிக்கன் ஒரு லீன் ஹெல்த்தி ஹை ப்ரோட்டீன் ஃபுட்னு தெரிய வருது. அசைவ பிரியர்கள் பலருக்கு தினமும் சிக்கன் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. குறிப்பாக ஜிம் போகிறவங்க அடிக்கடி அசைவம் சாப்பிடுவாங்க. ஆனால் நம்மள பலரும் சிக்கன் சாப்பிட்டா அது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருக்கோம். இந்த கருத்தை முழுசாக ஏற்றுக்க முடியாதுங்க. ஏன்னா அளவுக்கு மீறினாதான் அமிர்தமும் நஞ்சுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிக்கன்ல புரதம், வைட்டமின் பி டுவெல், கோலின் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது அளவா தினமும் சாப்பிட்டு வந்தோம்னா பல ஆரோக்கிய நன்மைகளை பெற முடியும். அந்த வகையில தினமும் சிக்கன் சாப்பிட்டா கிடைக்கிற நன்மைகள் என்னென்னு இப்போ நான் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ சிக்கன் சாப்பிடலாம் தெரியுமா? நூறு கிராம் கோழி மார்பகத்துல நூத்தி இருபத்தி நான்கு கலோரி தான் இருக்கு. இருபது கிராம் புரதம் இருக்கு. மூன்று கிராம் கொழுப்பு இருக்கு. ஸோ நீங்க அறுபத்தஞ்சுல இருந்து எழுபத்தஞ்சு கிலோ எடையுள்ள சராசரி நபரா இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சுமார் இருநூறு கிராம் வரை சிக்கன் சாப்பிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சளி, காய்ச்சல் மற்றும் சுவாச பிரச்சனைகள்னு பல தொற்று நோய்கள்ல இருந்து இந்த சிக்கன் நம்மளுக்கு விடுவு விடுவு தருது. சூப், அதாவது இந்த சிக்கன் சூப் சாப்பிட்றதால சளி, காய்ச்சல் போகும்னு நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க இன்னமும் நம்பிட்டு இருக்காங்க. இது நாசி மற்றும் தொண்டை நெரிசலை குறைக்கும். சிக்கன் சூப் நியூட்ரோஃபில்களின் இடம்பெயர்வை தடுக்குது அப்படின்னு ஆய்வுகள் கூறுது. இது ஒரு வகை நோய் எதிர்ப்பு உயிரணுக்கள். இதன் மூலம் பொதுவாக தொற்று நோய்களின் போது ஏற்படுற வீக்கத்தை தடுக்க முடியும் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க முடியும்.
சிக்கன் புரதத்தின் சிறந்த மூலங்க. ஸோ கொஞ்சமாக சாப்பிட்டாலும் நிறைவான உணர்வை நமக்கு தரும். உணவு எடுத்துக்கொண்டது போன்ற உணர்வையும் ஏற்படுத்தும். எனவே உங்க தீராத பசி அடக்க கொஞ்சமா சிக்கன் சாப்பிட்டா போதும். இதனால உங்களோட உடல் எடையை சரியா மேம்படுத்த உதவும். அதே போல சிக்கன்ல செரட்டோனின் ஹார்மோன் உற்பத்திக்கு உதவுற ட்ரிப்டோபான் இருக்குங்க. இது செரட்டோனின் ஹார்மோன் உடல்ல ஒரு புத்துணர்ச்சிக்கு உதவும் ஹார்மோனா கருதப்படுது. நினைவாற்றலை அதிகரிக்கும். கோழிக்கறியில உள்ள கோலின் மற்றும் வைட்டமின் பி டுவெல் இருக்கிறதால நினைவாற்றல் மேம்பட உதவியா இருக்கு. இயல்பாவே அதிக அளவு கோலின் உட்கொள்றவங்களின் நினைவாற்றல் சிறப்பா இருப்பதா பல ஆய்வுகள் கூறுதுங்க. அதே போல சிக்கன் குழந்தைகளின் மூளை வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதோட நரம்பு மண்டலம் சரியா செயல்பட உதவியா இருக்கு. மற்றும் வயதானவர்களின் அறிவாற்றல் செயல்திறனுக்கும் உதவியா இருக்கு. ஊட்டச்சத்து நிறைஞ்சது. சிக்கன்ல புரதம், கலோரிகள் மற்றும் உடலுக்கு ஆரோக்கியம் தரும் கொழுப்புகள் அதிகமா இருக்கு. இது நம்ம உடல்ல இயக்கத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களின் சராசரியான அளவை வழங்கிட்டு இருக்கு. மேலும் இதுல ட்ரிப்டோபான் மற்றும் வைட்டமின் பி ஃபைவ் இருக்கிறதால மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவியா இருக்கு. எலும்புகள் வலுவடையும். சிக்கன்ல புரதம் தவிர பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் போன்ற பல தாதுக்கள் நிறைஞ்சிருக்கு. இது எலும்பை வலுவாக்குது. ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்ற எலும்பு தொடர்பான பிரச்சனையை தடுக்கிறதோட இதுல இருக்கிற செலினியம் கீழ்வாதத்தின் அபாயத்தையும் குறைக்குது. ஆண்கள் துத்தநாகம் நிறைஞ்ச உணவுல உட்கொள்ள வேண்டும். ஏன்னா இது டெஸ்டோஸ்டரான் அளவை கட்டுப்படுத்தவும் விந்தணு உற்பத்தி அதிகரிக்கவும் உதவியா இருக்கும். உடல் சோர்வை நீக்குது. பொதுவா ரத்த சோகை, இரும்பு சத்து குறைபாடு உள்ளவங்களுக்கு அடிக்கடி உடல் சோர்வு பிரச்சனையை சந்திப்பாங்க. இவங்க சிக்கன் சாப்பிட்றதால உடலுக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்கும். அதே சமயம் நிம்மதியான உறக்கத்திற்கு உதவும். மேலும் பெண்கள் மாதவிடாய் காலத்துல சந்திக்கிற உடல் ரீதியான பிரச்சனைகளை நீக்கும். இதய ஆரோக்கியத்தை ஊக்குவிக்குது. சிக்கன்ல வைட்டமின் பி சிக்ஸ் நிறைஞ்சிருக்கு. சிக்கன்ல வைட்டமின் பி சிக்ஸ் நிறைஞ்சிருக்கிறதால இது மாரடைப்பை தடுக்குது. வைட்டமின் பி சிக்ஸ் மாரடைப்பு அபாயத்தோட இணைக்கப்பட்ட முக்கிய கூறுகளில் ஒன்றான ஹோமோசைஸ்டீனின் அளவை குறைக்குது. இது தவிர கோழி நியாசினின் சிறந்த மூலங்க. இது இதய நோய்க்கு வழிவகுக்கும் கொழுப்பை குறைக்க உதவுது. மேலும் இது ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்களின் நல்ல மூலமா இருக்கிறதால இதயத்துக்கு நல்லது. புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும். சிக்கன் சாப்பிட்றதால பெருங்குடல் புற்றுநோய் அபாயத்தை குறைக்க முடியும் அப்படின்னு ஆய்வுகள் தெரிவிக்குது. சிக்கன்ல உள்ள சேர்மங்கள் உடல்ல உள்ள தேவையற்ற கொழுப்புகளின் தேக்கத்தை குறைப்பதால புற்றுநோய் அபாயத்தை குறைக்க முடியும். மசில் க்ரோத்துக்காகவும் ஸ்ட்ரென்த்துக்காகவும் நம்ம இந்த சிக்கனை சாப்பிடலாம். ஜிம் போகிறவங்க, ஸ்போர்ட்ல இருக்கிறவங்க, வெயிட் கெயின் வேண்டியவங்க, ஹை ப்ரோட்டீன் காரணமாக ரொம்பவே பயனுள்ளதாக இது இருக்குங்க. வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது. சரியான குக்கிங் மெத்தடில் இருக்கும் அப்படின்னா, அதாவது பாயில்டு, கிரில், ஸ்டீம்டு சிக்கனை லோ கலரி ஹை ப்ரோட்டீன் ஃபுட்னு சொல்லப்படுது.
இம்யூனிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. செலினியம், ஜிங்க் காரணமாக இம்யூன் சிஸ்டம் பூஸ்ட் ஆகும். போன், டீத் ஹெல்த்துக்கெலாம் ரொம்பவே நல்லதுங்க. பாஸ்பரஸ், கால்சியம் அப்சர்ப்ஷன் சப்போர்ட் பண்ணும். ஸோ போனும் ஸ்ட்ராங் ஆகும். ஹார்ட் ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸ்கின்லெஸ் சிக்கன், அதாவது பாயில்டு கிரில்டு அப்படின்னா எல்டிஎல் கொலஸ்ட்ராலை குறைக்கும். பிரெயின் ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் ஆகும். B six B twelve vitamins இருக்கிறதால மூட், மெமரி, நர்வ்ஸ் ஃபங்க்ஷனுக்கு முக்கியமானதுன்னு சொல்லப்படுது. மெட்டபாலிசத்தை ஸ்பீடப் பண்ணுது. நியாசின் அதிகம் இருக்கிறதால ஃபேட் பர்னிங் இம்ப்ரூவ் ஆகும். ஹேமோக்ளோபின் சப்போர்ட் பண்ணுது. அயன் மாடரேட் அளவு இருக்கிறதால அனிமியா கண்ட்ரோல் ஆகுது. கிட்ஸ் க்ரோத்துக்கு சிறந்த ஃபுட்னு சொல்லலாம். Protein, vitamin B six, height மற்றும் வெயிட் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. டெவலப் பண்ணும். ப்ரெக்னென்ட் உமன் ப்ராப்பராக குக் பண்ண சிக்கனை சாப்பிட்லாங்க. Iron, zinc, vitamin B twelve எல்லாமே ஃபீட்டஸ் க்ரோத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அப்படின்னா அந்த சிக்கனை யாரெல்லாம் சாப்பிடலாம், எந்த மெத்தடில் சாப்பிடலாம் தெரியுமா? வெயிட் லாஸ்க்கு பாயில்டு சிக்கன் அப்படி இல்லைன்னா கிரில்டு சிக்கன் சாப்பிட்லாம். வெயிட் கெயினுக்குன்னு பார்த்தீங்கன்னா கறியில் சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா சூப் வடிவத்தில் குடிக்கலாம். குழந்தைங்க சிக்கன் சூப் அப்படி இல்லைன்னா மேஷ்டு சிக்கனை சாப்பிட்லாம். ரொம்ப வயசானவங்கன்னா boneless, boiled, easy to digest இந்த மாதிரி சாப்பிட்றது நல்லது. ஸ்போர்ட் பர்சன் ஒரு நாளைக்கு நூற்றம்பதுலேருந்து இரநூறு கிராம் லீன் சிக்கன் சாப்பிட்லாங்க. Sugar patient skinless boil chicken மட்டும்தான் சாப்பிடணும். இந்த சிக்கன் சாப்பிட்றதாலையும் சில பேருக்கு சில சைடு எஃபெக்ட் ஏற்படதா செய்யுது. அது என்ன தெரியுமா? ராவா சாப்பிடக்கூடாது. ஹாஃப் குக்குடு சிக்கன் சாப்பிட்டோம் அப்படின்னா சால்மோனலா, ஈகோலை போன்ற பாக்டீரியா இருக்குங்க. அதனால வாமிட்டிங், டைரியா, ஸ்டொமக் இன்ஃபெக்ஷன் ஏற்பட அபாயம் இருக்கு. ஃப்ரோசன் இன்ஜெக்டட் சிக்கன், இது நம்ம மார்க்கெட்ல கிடைக்கிற சிக்கன்ல ஒரு சில இடங்கள்ல க்ரோத் ஹார்மோனுக்காக இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணுவாங்க. இதனால ஹார்மோனல் இம்பேலன்ஸ், ஒபிசிட்டி, குழந்தைங்க சீக்கிரத்திலே பியூபர்ட்டி ஆகிறது, இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் ஏற்பட அபாயம் இருக்கு. ஆயில் அதிகமாக இருக்கிற சிக்கனை தவிர்க்கணுங்க. Fried chicken, gravy with oil இதெல்லாமே கொலஸ்ட்ராலை அதிகரிக்கும். ஹார்ட் ரிஸ்க் ஹார்ட் ரிஸ்க்கை இம்ப்ரூவ் பண்ணும். ஃபேட்டி லிவரை உண்டாக்கும். சிக்கனோட ஸ்கின்ல சேச்சுரேட்டட் ஃபேட் அதிகமாக இருக்கு. ஸோ கொலஸ்ட்ராலை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு சிக்கனால அலர்ஜி ஏற்படும். இச்சிங், ரேஷஸ், வாமிட்டிங் மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஓவர் ஈட்டிங்னால யூரிக் ஆசிட் ரைஸ் ஆகும், ஜாயிண்ட் பெயின் அதிகமாகும், கவுட் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த சிக்கனை காய்கறிகளோட சேர்த்து சாப்பிட்டா நியூட்ரியன்ஸ் அப்சர்ப்ஷன் அதிகமாகும். லெமன் பெப்பர் காம்பினேஷன் டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. டர்மரிக் பயன்படுத்தினோம் அப்படின்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் குறைக்க முடியும். மார்னிங் அப்படி இல்லைன்னா ஆஃப்டர்நூன் சாப்பிட்றது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. நைட் ஹெவி சிக்கன் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. சிக்கன் நல்லதா கெட்டதா அப்படின்றத தீர்மானிக்கிறது நம்ம எப்படி சாப்பிட்றோம் அப்படின்றது தான். பாயில் பண்ணியா, ஸ்டீம் பண்ணியா, இல்லை கிரில்லு, சிக்கன்லெஸ் ஸ்கின்லெஸ் சிக்கனா, இதெல்லாமே சூப்பர் ஹெல்த்தின்னு சொல்லலாம். இதுவே ஆயில் ஃப்ரைட், மசாலா ஹெவியாக இருக்கிறது ஸ்ட்ரீட் ஸ்டைலில் பண்ணோன்னா பாடிக்கு பேர்டனுங்க. உடல் நல்லா காக்க ஸ்மார்ட்டாக சிக்கனை யூஸ் பண்ணுங்க.
இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.